பொதுவாக சர்க்கரை நோய் நம் உடம்பில் ஏற்படும் போது அதை தீர்ப்பதற்கான முழுமையான வழிமுறைகளை நாம் பின்பற்றாத போது நமக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள்ல மிகப்பெரிய மாற்றமாக இருப்பது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல்ல ஏற்படுகின்ற இரத்த குழாய்களும் நரம்புகளும் கடுமையாக பாதித்து விடுவதுதான். நரம்புகள் வேலை செய்யவில்லை, இரத்த குழாய்கள் வேலை செய்யவில்லை, ஊட்டச்சத்துக்கள் சரியாக இல்லைங்கிற ஒரு குறைபாடு ஏற்படும் போது அந்த காயங்கள் ஆறாத காயங்களாக மாறி கால்களை வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்கிறோம். ஒரு ஆரம்ப கட்ட கட்டுப்பாடு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளியாக இருக்கும்போது, கபம் சார்ந்த பித்தம் சார்ந்த சர்க்கரை நோயாளியாக இருக்கும்போது மருந்துகளை சீராக்கி சீர்படுத்தப்பட்ட, செம்மைப்படுத்தப்பட்ட, வலுவூட்டப்பட்ட, செறிவூட்டப்பட்ட மருந்துகளை, இயற்கை Ayurveda மருந்துகளை, சித்த மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது பொதுவாக நம்ம உடம்புல ஏற்படுகின்ற நோய்கள், சில நோய்கள் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல இருந்தாலும் கூட அந்த நோய்களை விட அந்த நோய்களால் உருவாகக்கூடிய பக்க விளைவுகள் நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சர்க்கரை நோய். எனக்கு சர்க்கரை நோய் Ayurveda மருத்துவத்துடைய கூற்றின்படி பார்த்தீங்கன்னா இருபது வகையாக இருக்கிறத பார்க்கிறோம். அதுல பத்து வகையான சர்க்கரை நோய் முழுமையாக குணப்படுத்தக்கூடியது. ஆறு வகையான சர்க்கரை நோய் மருந்துகளை கொண்டு வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு குணப்படுத்தக்கூடியது. நான்கு வகையான சர்க்கரை நோய்கள்ல இரண்டு வகையான சர்க்கரை நோய் வெறும் கட்டுப்படுத்தக்கூடியது மற்றும் இரண்டு வகையான சர்க்கரை நோய் என்ன செய்தாலுமே நமக்கு கடுமையான சிரமத்தை உண்டாக்கக்கூடியது. ஸோ இருபது வகையில கிட்டத்தட்ட பதினெட்டு வகை ஓரளவு நம்ம மருந்துகளை கொண்டு நன்றாகவே குணப்படுத்திக் கொள்ளலாம். இரண்டு வகையான சர்க்கரை நோய் மருந்துகளை கொண்டு கட்டுப்படுத்தத்தான் முடியுமே தவிர குணப்படுத்த முடியாது. அப்ப அந்த வகையில பார்க்கும்போது பொதுவாக சர்க்கரை நோய் நம் உடம்பில் ஏற்படும் போது அதை தீர்ப்பதற்கான முழுமையான வழிமுறைகளை நாம் பின்பற்றாத போது நமக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள்ல மிகப்பெரிய மாற்றமாக இருப்பது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல்ல ஏற்படுகின்ற இரத்த குழாய்களும் நரம்புகளும் கடுமையாக பாதித்து விடுவதுதான். இன்றைக்கு இதே போல மற்றும் ஒரு நோய் நம்ம கால்கள்ல உடலை பாதிக்கக்கூடிய ஒன்று எதுன்னு கேட்டீங்கன்னா வெரிகோஸ் வெயின்ஸ், நரம்பு சுருள் நோய்னு சொல்லுவோம். இந்த நரம்பு சுருள் நோயை பற்றி நான் உங்களுக்கு புதுசா சொல்லணும்னு ஒண்ணும் இல்லை, நிறைய முறை நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். கால்களில் ஏற்படுகின்ற இரத்த குழாய்கள் அமைப்பு மாற்றமாக மாறுவது, சுருங்கி போவது, அடைப்புகளாக மாறுவது, சிறு சிறு இரத்த குழாய்கள் முற்றிலுமாக இரத்த ஓட்டத்தை எடுத்து செல்ல முடியாத அளவு மாறிப்போவது, கடைசியில் கால்கள் இருக்கக்கூடிய விரல்கள் முதல் கொண்டு முட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய கால்கள் வரை காயங்கள் ஆறாத காயங்களாக மாறுவது மட்டுமல்ல, கால்கள் இருக்கக்கூடிய தசைகள், தசை நார்கள், நரம்புகள், சில நேரங்கள்ல எலும்புகள் கூட முற்றிலுமாக நமக்கு கடுமையாக பாதிப்பை உண்டாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் ரொம்ப கவனத்தோடு இந்த நோயை அணுக வேண்டும். இன்றைக்கு சர்க்கரை நோய்னா என்ன? உடல் செரிமான மண்டலம், செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய வேலை மூன்று வேலை. ஒன்று, சாப்பிடக்கூடிய உணவு சைவமோ அசைவமோ பழங்களோ பழச்சாறுகளோ எதாக இருந்தாலும் உடல் செரிக்கின்ற மாதிரி மிகப்பெரிய அளவில் அந்த உணவை நொதிக்க செய்ய வேண்டும். இரண்டாவது, நொதித்திருக்கக்கூடிய உணவுகள்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உடலில் சேரக்கூடிய, உடல் உறிஞ்சக்கூடிய அளவுக்கு உடல் சுரக்கின்ற அமிலங்கள் அதில் நன்றாக கலந்து உடலுக்குள் செலுத்தப்பட வேண்டும். இப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய உணவுல பித்தம், கணையம் இந்த உறுப்புகள்ல இருந்து சுரக்கக்கூடிய அமிலங்கள் கலந்து அது கலந்து சிறுகுடல் பெருகுடலுக்குள் செல்லும் போது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையான சத்துக்களை உறிஞ்சக்கூடிய உறிஞ்சான்கள் செயல்பட்டு அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படுகிறது. மூன்றாவது, உறிஞ்சப்படுகின்ற சத்துக்கள் முறையாக உடல்ல சத்துக்களாக திசுக்களாக மாற்றக்கூடிய அளவுல செயல் மாற்றம் ஏற்பட வேண்டும். இந்த மூன்று தான் நம்ம ஜீரண மண்டல உறுப்புகள் நம்ம உடம்புல செய்யக்கூடிய மாற்றங்கள். ஆனால் இதுல எந்த மாற்றம் ஏற்பட்டாலும் இந்த மூன்று விஷயங்கள்ல நொதிக்கப்படுவதிலிருந்து, உடல் சுரக்கக்கூடிய அமிலங்கள் உணவில் கலப்பதிலிருந்து, உறிஞ்சப்பட்ட உணவுகள் சத்துக்கள் திசுக்களாக மாற்றப்படுவதிலிருந்து, இந்த மூன்றிலுமே ஏற்படுகின்ற மாற்றங்களை தான் நம்ம சர்க்கரை நோயின்னு சொல்றோம். ஏன்னா இதுல வந்து பசி ஜீரணமும் இருக்காது, அல்லது அதிகமான பசி இருக்கும், செரிமானமும் இருக்காது, அல்லது வேகமாக செரிக்கின்ற தன்மை இருக்கும். உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அளவாக தேவையான அளவாக இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய திசுக்களாகவும் இல்லாமல் உடலை விட்டு வெளியேறி கொண்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் சர்க்கரை நோய். ஸோ இந்த நோய் ஏற்படும் போது நம்ம உடம்புக்கு என்ன ஆகும்? அப்ப உடலுடைய வளர்ச்சிதை மாற்றமே மாறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாப்பிட உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரத்தமாகவும் தசைகளாகவும் கொழுப்பாகவும் எலும்புகளாகவும் எலும்பு மஜ்ஜைகளாகவும் இனப்பெருக்க மண்டல உறுப்பு திசுக்களாகவும் திசுக்களுடைய செயல்பட வைக்கக்கூடிய திசுக்களாகவும் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி விகிதமாகவும் மாறும்போது இந்த மாற்றங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் தடையாகும் போது என்னாகும்? முழுமை பெற்ற திசுக்களாக அவை வளராது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம கால்கள்ல ஒரு காயங்கள் ஏற்படுது. இந்த காயங்கள் ஆறுவதற்கு என்ன தேவை? புரதச்சத்து தேவை. அதே போல அந்த இடத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள்ல பலம் தேவை. அந்த காயம் அந்த இடத்தில் இருக்கிறது என்று நம்ம நரம்புகளுக்கு உணர்த்தக்கூடிய அளவுக்கு நரம்புகளுடைய பலம் தேவை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அந்த காயங்களை வேகமாக தொற்றுக்களிலிருந்து காப்பாற்றி ஆற்றுவதற்கு நம்ம உடல் சுரக்கின்ற வெள்ளை அணுக்களுடைய திறன் தேவை. பட் இதெல்லாம் ஒன்றாக சேரும்போதுதான் உடம்புல இருக்கக்கூடிய காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த குறைபாடு ஏற்படும் போது, நரம்புகள் வேலை செய்யவில்லை, இரத்த குழாய்கள் வேலை செய்யவில்லை, ஊட்டச்சத்துக்கள் சரியாக இல்லைங்கிற ஒரு குறைபாடு ஏற்படும் போது அந்த காயங்கள் ஆறாத காயங்களாக மாறி கால்களை வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நோயை மாற்ற வேண்டும்னா நம்ம என்ன செய்யணும்?
முதல்ல ஆரம்பத்திலிருந்து நம்முடைய சிகிச்சை முறை இருக்கணும். செரிமான மண்டலத்தில் ஆரம்பித்து வளர்சிதை மாற்ற விகித மண்டலத்திற்கு வந்து இயற்கையாக புதிய திசுக்களுடைய உற்பத்தி சீரான முறையில் இருப்பதற்கான மாற்றங்களை கொண்டு வந்தால்தான் இந்த சர்க்கரையினால் ஏற்படுகின்ற திசுக்களுடைய அழிவுத்தன்மை மாறுமே தவிர, வெறும் காலில் இருக்க காயத்துக்கு ஒரு ஆயின்மெண்ட் போடுறதுனால ஏதாவது மாற்றம் வருமானா நிச்சயமாக நமக்கு அது ஏற்பட போவது கிடையாது. ஸோ இதற்கான முயற்சிகளை நம்ம மேற்கொண்டோமே ஆனால் அது சர்க்கரையினால் ஏற்படுகின்ற புண்களாக இருந்தாலும் சரி, அல்லது வெரிகோஸ் வெயின், வெரிகோஸ் வெயின்லயும் இதே பிரச்சனை தான். இரத்த குழாய்களுடைய பாதிப்பு, தசைகளுடைய பாதிப்பு, புதிய திசுக்களுடைய உருவாக்கமற்ற ஒரு சூழல், அதிகமான கழிவுகளை கொண்டிருக்கக்கூடிய இரத்த குழாய்களாக அவை மாறும்போது நமக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ புதிய திசுக்களுடைய உற்பத்தி ஏற்படாது. அப்ப வெரிகோஸ் வெயின்ல காயங்கள் ஏற்படும் போதும் இதே ஆறாத தன்மை தான். சர்க்கரை நோயில் காயங்கள் ஏற்படும் போது எப்படி ஒரு கடுமையான சிரமத்தை உருவாக்குகிறதோ, ஆனா சர்க்கரை நோய் காயங்கள்ல பெரும்பாலும் வலி இருக்காது, நரம்புகள் செயலிழந்து போயிருக்கிறதுனால. ஆனால் வெரிகோஸ் வெயினால ஏற்படுகின்ற காயங்கள்ல கடுமையான சொல்ல முடியாத அளவுக்கு வலி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்ப இந்த ரெண்டு விஷயங்களையும் நாம் மாற்ற வேண்டும்னா நான் சொன்ன ப்ராசஸ் வரணும். உணவு முறை, உணவு செரிமானம், வளர்சிதை மாற்ற விகிதம், புதிய திசுக்களுடைய உற்பத்தி, நரம்புகளுடைய பலம், இரத்த குழாய்களுடைய பலம், உடலுக்கு தேவையான காயங்களை மாற்றக்கூடிய அளவுக்கு ஆற்றக்கூடிய அளவுக்கு நம்ம உடலுடைய வெள்ளை அணுக்களுடைய திசுக்களுடைய வளர்ச்சி, இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். இதற்கான ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். எனக்கு சர்க்கரையினால் ஏற்படுகின்ற புண்களாக இருந்தாலும், ஆறாமல் இருக்கக்கூடிய வெரிகோஸ் அல்சராக இருந்தாலும், இன்றைக்கு நேரடியாக மறைமுகமாக நம்ம உடம்புல ஏற்படுகின்ற கொழுப்பு கட்டிகளாக இருந்தாலும், கட்டிகளாக இருந்தாலும், சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற டயபெட்டிக் கார்பங்கல்ஸ் சொல்லக்கூடிய குழிப்புண்களாக இருந்தாலும், இன்றைக்கு செல்லுலைட்டிஸ் சொல்லக்கூடிய கால்கள்ல திடீரென்று பரவி சிகப்பாக மாறி தண்ணீர் வடிந்து கால்களை வருத்தப்பட வைக்கின்ற கடுமையான காய்ச்சலோடு உடலை பாதிக்கின்ற செல்லுலைட்டிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எதாக இருந்தாலுமே ஒரு முறையான சிகிச்சை அப்படிங்கிறது இந்த வழிமுறைகளோடு கூடிய சிகிச்சையாக இருந்தால் மட்டும்தான் அது முறையாக சிகிச்சையாக இருக்குமே தவிர, மற்றது வெளிப்புறமாக பூசக்கூடிய மருந்துகளோ உட்புறமாக சாப்பிடக்கூடிய மருந்துகளோ நிச்சயமாக நமக்கு பலன் தராது. அதனாலதான் இன்றைக்கு இயற்கை மருத்துவம் சார்ந்த சிகிச்சைக்கு நாம் வரும்போது நம் உடல்ல இருக்கக்கூடிய பாதிப்பு எந்த விதமான பாதிப்பாக இருந்தாலும், அது தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல இருந்தாலும், அந்த நோயுடைய தீவிரம் படிப்படியாக குறைவது எவ்வாறுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு வகையான சிகிச்சையில இருப்பதுதான். பொதுவாக ஆறாமல் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாக இருந்தாலும், சர்க்கரை நோய் காயமாக இருந்தாலும், வெரிகோஸ் வெயினாக இருந்தாலும், சர்க்கரை குழிப்புண்களாக இருந்தாலும் மூன்று நான்கு வகையான சிகிச்சை முறைகளை Ayurveda மருத்துவம் பரிந்துரைக்கிறது. முதலாவது சமண சிகிச்சை.
ஒரு ஆரம்ப கட்ட கட்டுப்பாடு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளியாக இருக்கும்போது, கபம் சார்ந்த பித்தம் சார்ந்த சர்க்கரை நோயாளியாக இருக்கும்போது மருந்துகளை சீராக்கி சீர்படுத்தப்பட்ட, செம்மைப்படுத்தப்பட்ட, வலுவூட்டப்பட்ட, செறிவூட்டப்பட்ட மருந்துகளை, இயற்கை Ayurveda மருந்துகளை, சித்த மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் நான் சொல்லுவது போல மாற்றம் அடையும் போது அந்த காயங்கள் வேகமாக ஆறிவிடுவதை பார்க்க முடியும். சோ இன்றைக்கு நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடல்ல கடுமையான பலவீனத்தில் இருக்கும் போது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சை முறையான சிகிச்சையாக இருக்கும்போது திசுக்களுடைய உற்பத்தி விகிதம் மாறும்போது மிக அழகாக அந்த கால் புண்கள் ஆறிவிடுவதை பார்க்க முடியும். அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா பிரிட்ஜி கேப்சூல்ஸ் சொல்லக்கூடிய மாத்திரை. இந்த பிரிட்ஜி கேப்சூல்ஸ் சொல்லக்கூடிய மாத்திரையை காலை இரண்டு, இரவு இரண்டு உணவுக்கு முன்பு வெந்நீரோடு சாப்பிடும்போது இந்த மாற்றங்கள் படிப்படியாக ஏற்பட்டு உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். சர்க்கரை கால் புண்களுக்கும் வெரிகோஸ் அல்சருக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி உடலே காயத்தை ஆற்றிக் கொள்வதற்கு உதவி செய்கின்ற ஆரம்ப கட்ட புண்களுக்கு அதை ஆற்ற உதவி செய்கின்ற அழகான மருந்தாக இந்த பிரிட்ஜி கேப்சூலை நம்ம பார்க்கலாம். இந்த பிரிட்ஜி கேப்சூல் காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது இந்த காயங்களுடைய தன்மை குறைவதை பார்க்கலாம். நாட்பட்ட நோயாக இருக்கும் போது இரண்டு வருடம், ஐந்து வருடம், பத்து வருடம் மீண்டும் மீண்டும் இந்த காயங்கள் ஏற்பட்டு ஆறாத காயமாக இருக்கிறது அப்படின்னு வரும்போது அதை மாற்றுவதற்கு ஒரு சோதன சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இரத்த குழாய்கள்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி, புண்களில் தேங்கி இருக்கக்கூடிய பித்தத்தையும் கழிவுற்ற ரத்தத்தையும் வெளியேற்றி ஒரு முறையான சோதன சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது உடல்ல ஒரு பெரிய அளவுல புத்துணர்வு ஏற்பட்டு உடல் குணமாவதை நம்ம பார்க்க முடியும். காயகல்ப சிகிச்சை, இந்த புண்களும் ஆறாத புண்களும் மீண்டும் மீண்டும் ஏற்படக்கூடிய புண்களும் நம்ம உடம்புல இருக்கும்போது உடலுடைய புத்துணர்வு அடைய செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை மிகப்பெரிய அளவில் நம்மை புதுப்பிக்க வல்ல, புதிய திசுக்களை உருவாக்க வல்ல சிகிச்சையாக இருக்கும்போது ரொம்ப அழகா அதுவும் நமக்கு உதவி செய்யறத பார்க்க முடியும். அறுபது வருடம் எழுபது வருடம் இன்றைக்கு காயங்களோடு இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் என்னை வந்து பார்க்கிறாங்க. முப்பது வயதில் கால்களில் ஏற்பட்ட காயத்துக்காக அறுபத்தைந்து வயதில் சிகிச்சை வரவங்க முப்பத்தைந்து வருடங்களாக இந்த சிகிச்சையோடு அவதிப்பட்டு போராடி கொண்டிருப்பவர்கள், நோய்களோடு அவதிப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒருங்கிணைந்த சிகிச்சை, சமண சிகிச்சை மருந்துகள், சோதன சிகிச்சை உடலை சுத்தப்படுத்துவது, காயகல்ப சிகிச்சை உடலை பலப்படுத்துவது, எல்லாத்தையும் சேர்த்து ஒருங்கிணைந்த சிகிச்சையாக கொடுக்கும்போது இந்த சர்க்கரை நோய் புண்களும் வெரிகோஸ் அல்சர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் செல்லுலைட்டிஸ் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். ஆரம்ப கட்ட நோய்களாக இருக்கும்போது பிரிட்ஜி கேப்சூல் காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு எடுத்துக்கொண்டாலே உடல் நலமடைவதை நாம் பார்க்கலாம். நாட்பட்ட நோய்களாக இருக்கும்போது ShreeVarma Ayurveda மருத்துவமனையுடைய கிளைகள் தமிழகத்தில் பதினாறு இடங்களிலேயும் பாண்டிச்சேரி, ஹைதராபாத் மற்றும் பெங்களூரிலும் நீண்ட காலமாக சிறப்பான Ayurveda மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது. உங்களுடைய வீடு பக்கத்தில் நம்முடைய மருத்துவமனையோ அல்லது மருத்துவ முகாமோ இருக்கிறது என்றால் ஒரு முறை நேரில் வந்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பட்டப்படிப்பு முடித்த, பட்ட மேற்படிப்பு முடித்த, என்னிடம் பயிற்சி பெற்ற ஆச்சாரியா ShreeVarma அவர்களிடம் பயிற்சி பெற்ற மருத்துவர்களை சந்தித்து முறையான ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொண்டு முறையான ஒரு சிகிச்சை முறையை பின்பற்றினாலேயே இந்த பிரச்சனைகள் நம்ம உடலிலிருந்து மறைந்து போவதை பார்க்க முடியும். ஆரம்ப கட்ட நோய்களுக்கு பிரிட்ஜி கேப்சூலும், நாட்பட்ட நோய்களுக்கு முறையான சிகிச்சை ஆன்லைன் மூலமாகவோ அல்லது நம்முடைய மருத்துவமனைக்கு நேரில் சென்று மருத்துவர்களை சந்தித்து எடுத்துக்கொண்டாலே சர்க்கரை புண், varicose ulcer, cellulitis, diabetic foot ulcer, diabetic carbuncle மட்டுமல்ல, உடல்ல ஏற்படுகின்ற முகப்பரு முதல் கொண்டு உடல்ல ஏற்படுகின்ற எல்லா விதமான சிரமங்களும் நம்மை விட்டு நீங்கி நாம் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.